அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். கேட்ட வரங்களை மட்டுமல்லாமல் கேட்காத வரங்களையும் கொடுப்பாள் அன்னை வரலட்சுமி. இந்த varalakshmi viradham தேவர்களாலோ முனிவர்களாலோ சொல்லப்பட்டது கிடையாது. எந்த தெய்வத்தை நோக்கி நாம பிரார்த்தனை செஞ்சு வழிபடுறோமோ அந்த தெய்வத்தின் மூலமா சொல்லப்பட்ட விரதமாகும். இந்த வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டுதான் பார்வதி தேவி தன்னுடைய மகனான சண்முகனை பெற்றெடுத்தாள் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில புராணங்கள்ல விக்ரமாதித்தன் இந்த வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து தான் தன்னுடைய ராஜ்யத்தை மீண்டெடுத்தான் அப்படின்னும், தேவ கன்னிகை ஒருவர் சாபம் நீங்க பெற்றாள் அப்படின்னும் புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமா ஏற்படும் நன்மைகளையும் இந்த varalakshmi viradham தோன்றியதன் காரணத்தையும் இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முன்னொரு காலத்தில் சௌராஷ்டிரா தேசத்தில் பத்ரசர்வா அப்படின்ற ஒரு அரசன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் மிகவும் நல்ல முறையில் ஆட்சி நடத்திட்டு மக்களையும் சந்தோஷமாக வாழ வச்சுட்டு வந்தான். அவனது மனைவி சந்திரிகாவும் கணவனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மனைவியா எல்லா வகையிலும் சிறந்து விளங்கினான். எந்த நேரமும் நல்ல சொற்களை பேசி நல்லவர்களையே வழி நடத்தி வந்தா. வேலைக்காரங்களை முதல் நல்ல முறையில நடத்திட்டு வந்தா சந்திரிகா. அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. அவளுக்கு ஷியாமா அப்படின்னு பேரிட்டு அருமை பெருமையா வளர்த்துட்டு வந்தாங்க. தினமும் மகாலட்சுமியை பூஜை செய்யாம சந்திரிகா உணவருந்த மாட்டா. கணவனுக்கும் ரொம்பவும் உதவிகரமா இருப்பா. வயதான மாமனார் மாமியாரை போற்றி பாதுகாப்பதுல ரொம்பவும் அக்கறை உள்ளவளா இருந்தா சந்திரிகா. இவளுடைய செயல்களை பார்த்து மனம் மகிழ்ந்த மகாலட்சுமி அவளுக்கு அருள் புரிய எண்ணினா. ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையில வயதான சுமங்கலி மாதிரி சந்திரிகாவோட அரண்மனைக்கு வந்தா லக்ஷ்மி தேவி. அந்த நேரத்துல தான் பகல் உணவை மேற்கொண்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இருந்தா சந்திரிகா. அந்த சுமங்கலியை வரவேற்று நல்ல முறையில உபசரித்து அந்த சுமங்கலிக்கு வெற்றிலை பாக்கு, குங்குமம், மஞ்சள் முதலிய மங்கள பொருட்களை கொடுத்தா. அதன் பிறகு, தாயே, நீங்கள் யாரு, என்னை தேடி வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த சுமங்கலிய கிட்ட கேட்டா சந்திரிகா. உன் கேள்விக்கு நான் பிறகு பதில் சொல்றேன், முதல்ல நீ என் கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு லக்ஷ்மி தேவி சொல்ல, தேவியோட அவதாரமான அதிதிக்கு உணவிடாம நீ இப்படி வயிறார சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி தேவி சந்திரிகாவை பார்த்து கேட்டதும், ஒரு போதும் கோபம் வராத சந்திரிகாவுக்கு அன்னைக்கு ரொம்பவும் ஆத்திரமா வந்துருச்சு. நீ யாரோ ஒரு பிச்சைக்கார கிழவி, என்னுடைய அரண்மனைக்கு வந்து எனக்கே புத்தி சொல்றியா அப்படின்னு கேட்டு அன்னைய கன்னத்துல லக்ஷ்மி தேவியும் ஒன்னும் சொல்லாம கண்கள் சிவக்க அந்த அரண்மனையை விட்டு வெளியேற தொடங்கினான். அப்போ ஷியாமா அங்கு வந்து அந்த வயதான சுமங்கலைய பார்த்து, தாங்கள் யாரம்மா, ஏன் இப்படி கண்கள் சிவந்திருக்கீங்க, உங்களை யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு பரிவோடு கேட்டா. இதனால உள்ளம் குளிர்ந்த திருமகள், ஷியாமா, உன் அன்னைக்கு எப்படி லக்ஷ்மி தேவியை முறைப்படி பூஜிப்பது அப்படின்னு சொல்லி கொடுக்கத்தான் நான் வந்தேன். ஆனா அவ என்னை கன்னத்துல அடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பிட்டா அப்படின்னு சொல்றாங்க. உடனே, தாயே, அந்த பூஜையை எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் முறைப்படி செய்கிறேன் அப்படின்னு ஷியாமா அன்னைக்கிட்ட கேட்குறா. லக்ஷ்மி தேவியும் அந்த பூஜையை ஷியாமாவுக்கு முறைப்படி அருள செய்கிறாங்க. அன்றிலிருந்து ஷியாமா ஒவ்வொரு வருஷமும் அந்த பூஜையை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வரா. லக்ஷ்மி தேவி அரண்மனையை விட்டு நீங்கியதால பத்ரஷா அரசனோட செல்வங்கள் குறைய ஆரம்பிக்குது. அனைத்து செல்வங்களும் தன்னை விட்டு போகிறதுக்கு முன்னாடி தன் மகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்க முயல்றாங்க. ஷியாமா வருஷந்தோறும் மகாலட்சுமி பூஜையை செஞ்சு வந்த பலனா அவளுக்கு அவளை போற்றி பாதுகாக்கிற கணவன் அமைஞ்சான். ஷியாமாவும் கணவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் இந்த வரலட்சுமி விரதத்தை தொடங்க தொடர்றா. பத்ரஷாவோட எதிரிகள் அவனையும் அவனது மனைவியையும் நாட்டை விட்டு துரத்தி ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்றுறாங்க. நாட்டை விட்டு வெளியேறி காட்டுல அலைஞ்சு திரியிறாங்க ரெண்டு பேரும். தன்னுடைய பெற்றோரோட இந்த நிலையை ஷாமா அறிஞ்சு ரொம்பவும் வருத்தத்துக்குள்ளாகிறா. அவர்களை தன் நாட்டுக்கு அழைச்சு வந்து உணவிட்டு காத்து வரா. ஒரு முறை அவள் குடம் நிறைய ஒரு பொற்காசுகளை கொடுத்து தன் தாயிடம் இதை வச்சு பிழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்றா. சந்திரிகா அந்த குடத்தை தொட்டதும் அந்த பானையில இருந்த தங்க காசுகள் எல்லாம் கரித்துண்டுகளா மாறி போனது. இதை கண்ட ஷியாமாவுக்கு அப்போதுதான் தன் தாய் அந்த சுமங்கலியை அவமானப்படுத்தி அனுப்பியது நினைவுக்கு வந்தது. வந்தது சாதாரண மானிட பெண் அல்ல, அந்த மகாலட்சுமியே தான் அப்படின்னு உணர்ந்து தன் தாயிடம் அந்த விஷயத்த கூறுனா ஷியாமா. தன்னுடைய தவற உணர்ந்த சந்திரிகாவும் வரலட்சுமி பூஜையை தனக்கு கற்பிக்குமாறு கேட்டுக்கொள்றா. அன்றைய தினம் முதல் சந்திரிகாவும் லக்ஷ்மி பூஜையை முறைப்படி செஞ்சுட்டு வரா. அதன் பலனா தன்னுடைய கணவன் தைரியலட்சுமியோட அருள் பெற்று வீரத்தோடு படை வீரர்களை சேர்த்து கொண்டு எதிரி மன்னனை வீழ்த்தி மறுபடியும் முடிசூடுனா. இழந்த செல்வங்கள் மறுபடியும் பெற்றாள் சந்திரிகா. மீண்டும் மகாராணியா வாழ்ந்து வந்தா.
சொல்ற அடுத்த கதை, மகத நாட்டுல குஞ்சினாபுரம் அப்படின்ற ஊர்ல சாருமதி அப்படின்ற பெண் வாழ்ந்து வந்தா. திருமணமான அந்த பெண் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனுஷங்களை மாதிரி இல்லாம இறைவனாகவே கருதி அவர்களுக்கு பணிவிட செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தா. அவளது இந்த மனப்பான்மையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த மகாலட்சுமி ஒரு நாள் சாருமதியோட கனவுல தோன்றி துதித்து varalakshmi விரதம் மேற்கொள்பவர்களோட இல்லத்துல நான் வசிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விரதத்தை கடைபிடிக்கும் வரை வழிமுறைகளையும் சாருமதிக்கு எடுத்துரைக்கிறாங்க. அதை மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்ற சிறப்பு மிகுந்த பணியையும் அவளிடம் லக்ஷ்மி தேவி ஒப்படைக்கிறாங்க. சாருமதியும் தேவியோட எண்ணப்படியே அனைத்தையும் செஞ்சு முடிக்கிறா. சாருமதி varalakshmi விரதம் இருந்து பல நன்மைகளை பெற்ற பார்த்த மற்ற பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்குறாங்க. இதன் காரணமா அவங்களோட வீடு மட்டும் இல்லாம அந்த நாடே சுபிட்சம் அடைந்ததா சொல்லப்படுது. சித்திரநேமி என்றொரு தேவகுல பெண் இருந்தா. நடுநிலை தவறாதவள் அப்படின்னு பேரெடுத்தவ. தேவர்களுக்கிடையே எழும் சில சச்சரவுகளுக்கு அவளே நீதிபதியா இருந்து தீர்ப்பு வழங்குவா. முன்னொரு காலத்துல சிவனும் பார்வதியும் சக்கட்டான் ஆடும்போது யார் ஜெயித்தார்கள் அப்படின்னு சண்டை வந்தது. அப்போ அங்கிருந்த சித்ரா நேமியிடம் நியாயம் கேட்டாங்க. அவளோ ஒரு தலை பட்சமா சிவன் ஜெயிச்சதா சொல்லிட்டா. பார்வதி தேவி இதனால ரொம்பவும் கோபம் அடைஞ்சிடுறாங்க. அவளை குஷ்டரோகியா ஒளியிலிருந்து தவிப்பாய் அப்படின்னு சபிச்சு விட்டுறாங்க. அதன் பிறகு சிவபெருமான் அவளுக்கு சாப விமோசனம் தருமாறு பார்வதி தேவியிடம் கேட்குறாங்க. பார்வதி தேவியும் எப்பொழுது அழகிய தடாக தீர்த்தத்துல தேவ கன்னிகைகள் புண்ணியமான விரதத்தை அனுஷ்டிப்பாங்களோ அப்போது உன் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சாபம் பெற்ற சித்திரநேமி ஒரு தடாக கரையில குஷ்டரோகியா வசித்து வந்தா. பல காலத்துக்கு பிறகு அங்கு வந்த தேவ கன்னிகைகள் தேவி பூஜையில ஈடுபடுவதை பார்த்து தன்னை பற்றி சொல்லி தாங்கள் அனுஷ்டிக்கும் விரதம் பற்றி கூறுமாறு கேட்கிறா. அவ மேல பரிதாபம் கொண்ட கன்னிகைகள் தாங்கள் அனுஷ்டிப்பது varalakshmi விரதம். சூரியன் சிம்மத்தில் இருக்கும்போது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்துல துங்கபத்ரா நதிக்கரையில சிராவண மாதத்துல சுக்ல பட்சத்துல வெள்ளிக்கிழமையில முறைப்படி மகாலட்சுமிய பற்றியதனான இந்த விரதத்தை தொடங்கணும் அப்படின்னு விரதம் பற்றி சொல்றாங்க. அவர்கள் செய்த பூஜையை பார்த்த சித்திர நேமிக்கு குஷ்டம் நீங்கி மறுபடியும் கைலாயம் சென்றடைறா. பார்வதி தேவியும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து சண்முகரை பெற்றாள் அப்படின்னு சொல்லப்படுது. விக்ரமாதித்தன் இந்த விரதம் இருந்து நந்தனிடமிருந்து ராஜ்யம் பெற்றதாகவும் நந்தனோட மனைவி அனுஷ்டித்து பிள்ளை பேறு பெற்றாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கதைகளை varalakshmi விரதம் இருக்கிற நாள்ல வயதான சுமங்கலி பெண்களின் வாயால சொல்லி கேட்பதும் குடும்பத்துல சுபிட்சத்தை வரவழைக்கும், செல்வ பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மகாலட்சுமியோட அருளை பெற விரும்புகிற யாரா இருந்தாலும் மகாலட்சுமி விரதத்தை இருக்கலாம். இந்த நாள்ல மகாலட்சுமி எந்த வடிவத்தையும் வழிபடலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களை போற்றி பாடி மகாலட்சுமியோட மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபடணும். varalakshmi விரதம் இருக்கும் வழக்கம் தொடர்வதன் மூலமா வீட்டுல செல்வ செழிப்பு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்திருக்கும் இந்து தர்மத்துல சுமங்கலி பெண்கள் சேர்ந்து செய்யும் விசேஷ பூஜை தான் வரலட்சுமி விரத பூஜை. வேண்டும் வரத்த அருள்பவள் வரலட்சுமி. அஷ்டலட்சுமிகள்ல ஐக்கிய ஸ்வரூபமே வரலட்சுமி திருவடிவம். வரலட்சுமியை விரதமிருந்து பூஜித்தா குடும்பம் குறைவின்றி சிறக்கும். கணவர் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறுவார். குழந்தைகளுக்கு அனைத்து பேறுகளும் சித்திகளும் கிடைக்கும். இந்த அளவுக்கு மகிமை மிக்க வரலட்சுமி பூஜை தென் மாநிலங்கள்ல வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. varalakshmi விரதம் அம்பாளுக்கு மிகவும் விசேஷமான ஆடி மாசத்துல இரண்டாம் வெள்ளி அல்லது பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமைகள்ல கொண்டாடப்படுது. இந்த விரதத்தை தோறும் கடைபிடித்து வந்தா மனசுல எப்பயும் ஆனந்தம் நிலைத்திருக்கும். குறைவற்ற செல்வம், புத்திர பாக்கியம், ஆரோக்கியம், நினைத்தது நிறைவேறுதல் அப்படின்னு அவரவருக்கு ஏற்ப வரலட்சுமி வரமா அருள்வா. இந்த வீடியோ மூலமா varalakshmi விரதம் மேற்கொள்றதன் பலனையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.